எடுத்துக்கிய மக்கள் கொடுத்தது எடுத்தா எடுத்துட்டு போய், எனக்கு தேவையில்லை. எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா, அது இருக்கும்ல. என் மனைவிக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு உங்க சட்டத்துல இடம் இருக்கும்ல. என் பிள்ளைக்குன்னு இத்தனை இருக்குன்னு இருக்குல்ல, அது கிடைச்சா எனக்கு போதும். இதான் இவ்வளவு பேர் இருக்க, இந்த 4 பேர் வந்தா ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்க. அதுலயே நம்மளுக்கு போதும், முடிஞ்சிடும். இத்தனை பேர் வீட்டுக்கு நான் போயிட்டு வரக்குள்ள முடிஞ்சிடும். என்னையா காசு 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 பணம் படப்புவாங்கயா நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணா கொடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தை கொண்டு போய் புதைக்கிறான். காசும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
தமிழ் திரையுலகில் தவிர்க்க முடியாத நடிகராக திகழ்ந்தவர் vijayakanth. அது மட்டுமல்லாமல் தமிழக அரசியலில் தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சித் தலைவராகவும் விளங்கியவர் vijayakanth. தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்ற ஒரு கட்சியை தொடங்கி தமிழகம் திரும்பி பார்க்கும் அளவுக்கு தன்னுடைய அரசியல் பலத்தை நிரூபித்தவர் vijayakanth. தீவிர உடல்நலக் கோளாறு காரணமாக இயற்கை எழுதினார் vijayakanth. நாராயணன் விஜயராஜ் அழகர்சாமி என்ற இயற்பெயர் கொண்டவர் vijayakanth. தமிழ் திரையுலக பிரபல முன்னணி முக்கிய நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர் மற்றும் தமிழக சட்டசபையின் எதிர்க்கட்சி தலைவர் என பல உருவம் கொண்டவர் vijayakanth. 1979ஆம் ஆண்டு அகல் விளக்கு திரைப்படத்தின் மூலம் தமிழ் நடிகராக சினிமாவில் அறிமுகமானார் vijayakanth. 2015ஆம் ஆண்டு வரை 150க்கும் மேற்பட்ட தமிழ் திரைப்படங்களில் நடித்து தமிழ் மக்களின் அன்பை கவர்ந்தவர் நடிகர் vijayakanth. இவர் இதுவரை தமிழ் படங்களில் மட்டுமே நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரது திரைப்படங்கள் இந்தி மற்றும் தெலுங்கு மொழிகளில் டப்பிங் செய்யப்பட்டிருந்தாலும் இவர் தமிழ் சினிமாவில் தமிழ் படங்களில் மட்டுமே நடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருக்கு தமிழ் சினிமாவில் புரட்சி கலைஞர் என்கிற பட்டம் உண்டு. vijayakanth மதுரையில் KN Alagarsamy மற்றும் ஆண்டாள் அழகர்சாமி ஆகியோருக்கு 1952ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி மகனாக பிறந்தார். நடிப்பு கலையில் அதிக ஆர்வம் கொண்டுள்ள இவர் சினிமாவில் நடிகராக வேண்டும் என்கிற மோகத்தில் சென்னைக்கு வந்து பல துன்பங்களை கடந்து 1979ஆம் ஆண்டு அகல் விளக்கு படத்தின் மூலம் அறிமுகமாகி தொடர்ந்து பல வெற்றி படங்களை தந்தவர். 1990ஆம் ஆண்டு ஜனவரி 31இல் நடிகர் vijayakanth Premalatha என்பவரை மதுரையில் திருமணம் செய்தார். இவர்களுக்கு விஜயபிரபாகரன் மற்றும் சண்முக பாண்டியன் என்னும் இரு மகன்கள் உள்ளனர். இவர்களது இளைய மகன் சகாப்தம் திரைப்படத்தின் மூலம் ஒரு நடிகராக தமிழ் திரையுலகத்திற்கு அறிமுகப்படுத்தப்பட்டார்.
நடிகர் vijayakanth பல போராட்டங்களில் தமிழ் சினிமாவில் வில்லன் கதாபாத்திரம் மூலம் அறிமுகமானவர். 1979இல் அகல் விளக்கு படத்தில் நடித்த பின்னர் அதே ஆண்டு இனிக்கும் இளமை என்ற படத்திலும் நடித்துள்ளார். விஜயராஜ் என்ற தனது பெயரில் ராஜ் என்னும் வார்த்தையை தூக்கி காந்த் என்னும் வார்த்தையை இணைத்து vijayakanth என தன் பெயரினை மாற்றி அமைத்து கொண்டவர் vijayakanth. தொடக்கத்தில் இவர் வில்லன் கதாபாத்திரம் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானாலும் பின்னர் கதாநாயகனாக தனது பயணத்தை தொடங்கியுள்ளார். இவரது முன்னணி நடிப்பில் 1981ஆம் ஆண்டு வெளியான சட்டம் ஒரு இருட்டறை திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்று இவருக்கு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தியது எனலாம். இவர் நடிக்கும் படங்களில் தேசப்பற்று வசனங்கள் மிகவும் அழுத்தமாக இருக்கும். ஊழல், திருட்டு என சட்டவிரோத செயல்களுக்கு இவரின் குரல் திரைப்படங்களிலும் சமூகத்திலும் தொடர்ச்சியாக ஒலித்து கொண்டே இருந்தது. vijayakanth நடிக்கும் திரைப்படங்கள் பெரும்பாலும் ஊழலுக்கு எதிரான திரைக்கதையிலும் தேசப்பற்று படங்களாகவுமே இருந்தது. இவர் இரட்டை கதாபாத்திரங்கள் மற்றும் காவலர், இராணுவம் போன்ற கதாபாத்திரங்களில் பெரும்பாலும் நடித்துள்ளார். தமிழ் சினிமாவில் புரட்சி கலைஞர் என்ற பட்டம் பெற்றிருந்தாலும் இவர் தமிழ் திரைப்பட ரசிகர்களிடையே கேப்டன் என்றே அழைக்கப்பட்டார். இவரது 100வது படமான கேப்டன் பிரபாகரன் என்கிற படம் மிகப்பெரிய வெற்றியை தமிழ் சினிமாவில் வழங்கியது எனலாம். இவரது நடிப்பையும் நாட்டுப்பற்றையும் பாராட்டி தமிழக அரசு திரு vijayakanth அவர்களுக்கு கலைமாமணி விருதும் எம்ஜிஆர் விருதும் சிறந்த தமிழ் திரை நட்சத்திரத்திற்கான பிலிம்பேர் விருதும் வழங்கியது. இந்திய அரசால் சிறந்த குடிமகனுக்கான விருதும் இவருக்கு வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. நடிகர் vijayakanth அவர்கள் தமிழ் திரைப்படங்களில் நடிகனாக மட்டுமல்லாமல் தமிழ் திரைப்பட சங்க தேர்தலிலும் வெற்றி பெற்று சிறப்பாக பணியாற்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமலஹாசன் இருவரும் முன்னிலையில் இருக்கும்போதே புரட்சி கலைஞராக மாஸ் காட்டியவர் vijayakanth. ரசிகர்களால் கேப்டன் என அழைக்கப்பட்ட vijayakanth தமிழ் திரையுலகிலும் சரி, தமிழ்நாடு அரசியலிலும் சரி தவிர்க்க முடியாத தலைவராக உருவெடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து மனிதநேயத்தோடு செயல்பட்டு வந்த ஒரு மாமனிதராக vijayakanth தமிழ் மக்களால் அறியப்பட்டார். தொடர் உடல்நலக் கோளாறு காரணமாக பல ஆண்டுகளாக மருத்துவ தீவிர சிகிச்சையில் இருந்து வந்த அவர் இன்று காலமானார். அவரது வெற்றிடத்தை அவரது நினைவுகள் நிரப்பட்டும்.